துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு எந்த ராசிக்கல் அணியலாம், எதை அணியக்கூடாது என்பதை சுருக்கமாக சொல்கிறேன். பொதுவாக உங்களுடைய குணம் எவ்வாறு என்றால், நீங்கள் தராசு போல் செயல்படுவார்கள். எந்த நியாய அதிகாரத்திற்கேற்ப செயல்படும் குணம் இருக்கும். அது மாதிரி அடுக்கடுக்காய் கவலைகள் வந்தால் கூட நிதானமாக செயல்படுவீர்கள். பண விஷயத்தில் கொஞ்சம் தாராளமாக செலவு செய்வீர்கள். ஆனால் மகர ராசியுடன் கூட கூட்டு சேர்வது கூடாது. இருந்தாலும் அது பின்னடைவு ஏற்படுத்தும். அல்சர் அல்லது ஒவ்வாமை, தோல் சேர்ந்த வியாதிகள் வரலாம் சுக்கிரனால். அது இங்கே அதற்கு பரிகாரம் வெள்ளை பசுவுக்கு தானம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, வெண்கல பாத்திரங்களை வாங்கி கோயில்களுக்கு கொடுத்தால் கூட இந்த பின்னடைவு போகும். சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் 6இல் இருந்தால் சமையல் கூடத்தில் நீங்கள் சாக்ஸ் அணிந்து தான் நடக்க வேண்டுமே தவிர வெறும் தரையில் அல்லது நடப்பது கூடாது. அதேபோல் இதையெல்லாம் செய்தால் போதும். அதுபோக இதற்கு நீங்கள் அணிய வேண்டியது, நீங்கள் வைரம் அணியலாம். வைரம் அணிந்தால் சுக்கிரன் சொந்த வீடு. ஆகவே நீங்கள் ஆயுள் முழுக்க அணிந்தால் கூட நல்லதே நடக்கும். அதாவது 9க்கு 12க்குரிய புதன். ஆக எமரால்டும் அணியலாம். எமரால்டு அணிந்தால் கூட நல்ல வருமானம் வரும், வியாபார அபிவிருத்தி வரும். அது மாதிரி பணமடை கூட வராது. அதே மாதிரி மரகதத்தை நாள் முழுக்க அழுகலாம். அதே மாதிரி 5இல் ராகு கேது இருந்தால் ஆண்கள் அதை அணிவது மிகச் சால சிறந்தது. அன்பர்களே, நீங்கள் ப்ளூ சஃபயர் நீலக்கல், நீலக்கல்லில் பல விதங்கள் ஒன்று இருந்தாலும் கருநீலம் கூட அணியலாம். 4க்கு 5க்கு உரியவர் தான் உங்களுக்கு அதிக செயல்பாட்டிற்கு சனி பகவான் உங்களுக்கு உற்ற துணை. பூர்வீக சொத்து பாட்டன் முப்பாட்டன் சம்பாதித்து வந்திருந்தால் கூட உங்களுக்கு தடையின்றி வரும். ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டுகளுக்கு எந்த துறையில் நீங்கள் இருந்தால், மெக்கானிக்கல், சிவில் இன்ஜினியர் எதில் இருந்தால் கூட நீலக்கல் அணிந்தால் நல்ல வேலை வாய்ப்பு இதெல்லாம் வாங்கி தருவார். அதோடு வைரத்தோடு நீளம் இணைந்து அணிந்தால் கூடுதல் நன்மை கிடைக்கப்படும். இனி அணியக்கூடாதது எது என்று சொல்கிறேன். பொதுவாக நீங்கள் ரூபி அணிய வேண்டாம். அணிந்தால் வேலை வாய்ப்பில் பல பின்னடைவுகள் வரும். உயர் அதிகாரிகள் உங்களை பாடாய்படுத்துவார். ஆகவே ரூபி, அதாவது ரூபிங்கிறது மாணிக்கக்கல், அதை அணியாமல் தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமல்ல, நீங்கள் வந்து இந்த முத்து அணிய வேண்டாம். முத்து சந்திரகாந்த கல்லும் அணியக்கூடாது. முத்து சந்திரகாந்த அணிந்தால் கூட உங்களுக்கு பல சீர்கேடுகளை ஏற்படுத்துவார். வியாபாரம் கெடும். 6 12 சந்திர திசை இருந்தால் சந்திர திசைகள் அணியலாம். 6 12 சந்திரன் இருந்தால் நீங்கள் சந்திரன் திசையில் முத்து அணியலாம், கெடுதல் கிடையாது. பின்ன பவளம் வேண்டவே வேண்டாம். பவளம் எந்த கோலத்திலும் அணியக்கூடாது. பவளம் அணிந்தாலும் அது செம்பவளம் அணிந்தால் உங்களுடைய எல்லா காலங்களிலும் அது கெடுதலையே ஏற்படுத்தும். ஆகவே பவளத்தையும் நீங்கள் அணியாது இருப்பது நல்லது. ஆகவே இதையெல்லாம் பார்த்தால், இதையெல்லாம் கடைபிடித்தால் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நன்றி, வணக்கம்.